Hello friends, good morning everyone. So வாங்க எம்சிஎக்ஸ் மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ usoil வந்து ஒரு பிரேக் அவுட் வந்து நடந்தது. So W pattern break out. So நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப் அண்ட் டவுன் மார்க்கெட் தான். ஸோ க்ரூட் ஆயிலில் வந்து நேற்று ஈவினிங் வந்து ஒரு கண்டிஷன் மாதிரி பார்த்துருந்தோம். அதாவது ஒரு triangle pattern break out. So இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நமக்கு வந்து ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி எடுத்திருக்கு. ஸோ ட்ரெண்ட் லைன் ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிட்டு ஸோ அங்கேருந்து சிக்ஸ் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் வந்து கீழே வந்து ஃபால் ஆயிருக்கு. So four fifteen minutes candle hundred points வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ ஒரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை தாண்டி கீழே வரல, சிக்ஸ் தௌசண்ட் பிரேக் அவுட் வந்து பண்ணலை. ஸோ மறுபடியும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் எயிட்டி ஃபோரில் நமக்கு வந்து மறுபடியும் இந்த இடம் எந்த இடத்துல பிரேக் அவுட் ஆனதோ ஸோ அதே இடமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து ஒர்க் ஆகும். ஸோ உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வீடியோஸ் வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர். ஸோ நீங்கள் மெசேஜ் பண்ணி ஸோ அந்த பேட்டர்ன் வீடியோஸ் வந்து வாங்கிக்கோங்க, ரெக்கார்டட் வீடியோஸ் தான். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து என்ன மாதிரி வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ நம்ம ஒரு செல் சைடு பிரேக் அவுட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடம் தான். So six thousand forty one. So இதுக்கு கீழே கேண்டில்ஸ் வந்து ஓப்பன் ஆனது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ஓப்பன் ஆனது அப்படின்னா ஸோ சிக்ஸ் தௌசண்ட் ஃபார்ட்டிலேருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் பக்கம் செல் சைடு வந்து கேப்சர் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. இந்த சிக்ஸ் தௌசண்ட் தான் பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். சப்போஸ் இந்த இடத்துல மேலே ஓப்பன் ஆகிட்டு மேலே போனால் கூட இந்த சிக்ஸ் தௌசண்ட் எயிட்டி ஃபோர் வந்துட்டு ஸோ அகைன் வந்து நமக்கு வந்து ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ நமக்கு பை எடுக்கணும் அப்படின்னா இந்த பேட்டர்ன் எல்லாம் பிரேக் அவுட் பண்ணாதான் ஸோ பையிங் வந்து நடக்கும். ஸோ அது மார்னிங் நடக்கிறதுக்கு ஓவராலாக கொஞ்சம் சான்சஸ் கம்மி தான். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து செல்லிங் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இன்னைக்கு ஃப்ரைடே மார்க்கெட். ஸோ நமக்கு வந்து இந்த இடத்துல ஓப்பன் ஆகும் சிக்ஸ் தௌசண்ட் ஃபார்ட்டி ஒனுக்கு கீழே ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ஓப்பன் ஆனால் ஸோ இங்கேருந்து ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கேப்சர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துலலாம் ஓப்பன் ஆகிறப்ப சிக்ஸ் தௌசண்ட் எயிட்டி ஃபோர் வந்தால் ஸோ இந்த இடத்துல இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் பக்கம் கீழே விழுவறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நமக்கு next support zone buy zone வந்து சிக்ஸ் தௌசண்ட் தான். ஸோ சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து மறுபடியுமே பார்த்தீங்கன்னா six thousand eighty four. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அப் அண்ட் டவுன் மார்க்கெட் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மார்னிங் கண்டிஷன்ஸ். ஸோ ஈவினிங் ஏதாவது பேட்டர்ன் கிரியேட் ஆயிருந்தா ஸோ நான் ஈவினிங் வீடியோவையும் டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுலேயும் வாட்ச் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So evening five o'clock sorry ஒரு ஃபோர் ஓ கிளாக் உள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ் வந்து கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas. So naturalgas வந்து இந்த இடத்துல வந்து டூ ஃபிஃப்டி நைன் பாயிண்ட் எயிட்டுங்கிறது சப்போர்ட்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு சப்போர்ட் எடுத்துருச்சு. டூ செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் த்ரீயை பிரேக் அவுட் பண்ணால் டூ செவன்ட்டி எயிட் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து டூ செவன்ட்டி எயிட் நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும். ஸோ பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து two seventy three point three. So next வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு.
ஸோ கோல்டு வந்து இன்னும் செல்லிங்லேருந்து பையிங் வந்து போகலை. ஸோ நேற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் தான். ஸோ லோவை பிரேக் அவுட் பண்ணாலும் க்ளோஸுக்கு கீழே தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக three thousand two sixty nine இன்னொரு twenty to twenty five dollar பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு கோல்டில் ஒரு டெம்பரவரி சப்போர்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடம், அதாவது three thousand two forty six dollar வரைக்கும் வந்துட்டு மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இதுவும் எம்சிஎக்ஸுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்காதுங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம இதை பார்த்து கொஞ்சம் ட்ரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதாவது நமக்கு ஒரு கேப் அப் கேப் டவுன், இப்போ கோல்டெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கேப் அப் கேப் டவுன்லேயே தான் தெரியும். உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. ஸோ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கேப் டவுன் விழுந்த மாதிரி இருக்கும், மறுபடியும் என்ன ஒரு கேப் அப் விழுந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ்லாம் அங்கே ரன் ஆகிட்டு இருக்கனால ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் காட்டும். பட் கோல்டை பொறுத்த வரைக்கும் ஃபாரெக்ஸை வச்சு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எம்சிஎக்ஸை ட்ரேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட் அக்யூரஸியான ரிசல்ட்ஸ் வந்து கிடைச்சிரும். ஸோ சில்வர் வந்து கண்டினியூஸாக கொஞ்சம் ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. ஸோ இதோட அடுத்த டார்கெட் வந்து thirty five point two eight dollar. So நேற்றே சொல்லியிருந்தா பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ லோவாக பிரேக் அவுட் பண்ணிட்டு ஸோ நேற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. சில்வர் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட டுவெல் தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டீன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. ஓப்பன் அண்ட் ஹை சேமாக வச்சு. ஸோ மறுபடியும் லோவாக பிரேக் அவுட் பண்ணால் இன்னொரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து copper. ஸோ copper வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் க்ளோஸ்ன்னு நினைக்கிறேன் நேற்று ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்ட். ஸோ கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுனில் காட்டுது. இப்போ நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து eight sixty one point seven five. So இது மட்டும் நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஈவினிங் கூட அப்டேட் பண்ணுறேன். So eight sixty one point seven five வந்தால் ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா eight seventy six point one five வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. ஸோ கான்ட்ராக்ட் பார்த்துடலாமா ஒரே தடவை? நான் ஈவினிங் வந்து அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு காப்பரை பொறுத்த வரைக்கும். So okay so okay friends, crude ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸாக்டாக ஸோ நமக்கு சிக்ஸ் தௌசண்ட் எயிட்டி ஃபோர் வந்தால் செல்லிங் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா பிரேக் அவுட் எடுத்தால் கூட சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.